Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் நம் வீட்டில் இருந்தால் லக்ஷ்மி தேவிக்கு அறவே பிடிக்காது. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நாம இந்த வீடியோல பார்க்கலாம். முதன் முதலாக, நான் முதல் நாள் உடுத்திய துணியுடன் இரவு தூங்கிவிட்டால் மறுநாள் அந்த துணியை நாம் பயன்படுத்தக்கூடாது. அது அறவே நம் உடம்பிற்கு ஆரோக்கியம் கிடையாது, தெய்வங்களுக்கும் அது பிடிக்காத ஒரு விஷயம். அதனை நாம் செய்யக்கூடாது. குளித்துவிட்டு துவைத்த ஆடையை உடுத்த வேண்டும். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் சில பேர் அழுக்கு துணிகளை மூட்டை கட்டி வைப்பார்கள். அழுக்குக்கென்று ஒரு கூடை வைத்து அது நிரம்ப இருந்து கொண்டே இருக்கும். ரெண்டு நாள் மூன்று நாள் அப்படின்னு. ஒரு நாள் துணி மறுநாள் அது வேணா இருக்கலாம். ஆனால் நாள் பட நாள் பட அப்படி வைப்பதினால் நிச்சயமாக லக்ஷ்மி தேவிக்கு பிடிக்காது. அடுத்ததாக சில வீட்டுல பாசி படர்ந்து இருக்கும். அதாவது பச்சை பாசி இருக்கு இல்லையா, அது வந்து படர்ந்து இருக்கும், அங்கங்கே இருப்பதுண்டு. அது இருக்கு அப்படின்னா அது தரித்திரத்தின் சின்னமாகும். அதை உடனடியாக நாம் எதை கொண்டாவது போக்கி அதை தூய்மையாக அந்த இடத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். பாசி படரக்கூடாது. அதுவும் லக்ஷ்மி தேவிக்கு அறவே பிடிக்காது. எவ்வளவோ விஷயங்கள் இருக்கின்றது. இதுல இப்போ நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம பார்த்து கொண்டு வருகின்றோம். இதெல்லாம் அறவே பிடிக்காத விஷயங்கள் இது. அடுத்ததாக நாம் குளிக்கும் பொழுது எப்பொழுதும் சுத்தமாக அந்த குளிக்கும் பக்கெட்டை நன்றாக கழுவி அதில் புதிதாக தண்ணீர் பிடித்து நாம் குளிக்க வேண்டும். இன்னொருவர் வைத்த நீரில் நாம் பிடித்து குளிக்க கூடாது. எவ்வளவு நீர் இருந்தாலும் அதை நம்ம கீழே ஊற்றிவிட்டு புதிதாக டேப்ல திறந்து வருகின்ற நீரை நாம் பிடித்து அதை நிரப்பி அதில் குளிக்க வேண்டும். அது மிக மிக முக்கியம். அடுத்ததாக சில ஆண்களுக்கு இந்த பழக்கம் இருக்கும். நம்ம வாரத்திற்கு இரு முறைதான் மேல் சட்டை மாத்துவார்கள். நம்ம ஒரு சட்டையை இரண்டு நாள் பயன்படுத்தலாம், அழுக்குகள் இல்லாமல் இருக்கின்றது என்று. அதை அறவே செய்யக்கூடாது. முதல் நாள் நாம் உடுத்துகின்றோம் என்றால் மறுநாள் குளித்து விட்டால் முதல் நாள் உடுத்திய ஆடையை நாம் ஒருபோதும் உடுத்தக்கூடாது. அதுவும் மிகவும் மோசமான ஒரு விஷயமாகும். இப்படி சில சில விஷயங்களை மிகவும் தரித்திரத்தின் சின்னமாக நாம் இதனை பார்த்தோம். இப்படி செய்யாமல் இருந்தால் லக்ஷ்மி தேவி மிகவும் அருமையாக நம் வீட்டிற்கு மகாலட்சுமி தேவியாக வந்து பல பல நல்ல விஷயங்களை நமக்கு தருவார். அதனால நமக்கு நிறைய செல்வங்கள் சேரும் என்றும் நாம் புரிந்து கொண்டு நிறைய அழுக்கு துணிகள், நிறைய வீடு முழுவதும் துணிகள் தெரியக்கூடாது, கொடிகள் வீட்டிற்குள்ளே கட்டி வைக்கக்கூடாது. இப்படி இதெல்லாம் இருந்தா அவங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிற விஷயத்த நாம பார்த்தோம். சிறிய வீடாக இருந்தாலும் சரி, அதை சுத்தமாக ஆங்காங்கே மடித்து வைத்த நிலையில் இருக்க வேண்டும் அனைத்துமே. அப்படி என்றால் இல்லமும் நன்றாக இருக்கும். அங்கே வரும் தெய்வங்களும் மகிழ்வோடு வந்து அமர்ந்து நல்ல ஆசிகளை நமக்கு தருவார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.